புறாவுக்கு போரா பெரிய அக்க போரால இருக்கு அப்படின்னு ஒரு ஃபேமஸான வசனம் இருக்குல்ல, அதே மாதிரி பரோட்டாக்கு ஒரு புக்கா அப்படின்னு சமீபத்தில் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். பரோட்டா குறித்து முழுக்க முழுக்க எழுதப்பட்ட ஒரு கவிதை புத்தகம். இதை எழுதினவர் சிங்கப்பூரின் எழுத்தாளர் ஷாநவாஸ் அவர்கள். ஷாநவாஸ் ஒரு இலக்கியவாதி, இன்னொரு பக்கம் வந்து ஒரு ஹோட்டல் நடத்தும் ஒரு தொழில் முனைவோரும் கூட. பல இடங்கள்ல அவர் வந்து தொழில் பண்ணியிருக்கிறாரு. அவரோட கடைக்கு நானும் போய் சாப்பிட்டுருக்கிறேன். இந்த புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இலக்கிய புத்தகமாகவும் பார்க்கலாம், ஒரு உணவு இலக்கிய புத்தகமாகவும் பார்க்கலாம், கவிதை விரும்பிகளும் விரும்பி படிக்கலாம். முழுக்க முழுக்க 49 கவிதைகள் எல்லாமே பரோட்டா குறித்து இருக்கு அப்படிங்கும் போது உண்மையிலேயே படிக்க அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கு. எனக்கு பிடித்த சில கவிதைகளை வாசிச்சு காமிக்கிறேன். அதன் மூலமா நீங்களும் இந்த புத்தகத்தை வாசிக்க விரும்புவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். முதல்ல இந்த புத்தகத்துடைய பெயர் சுவை பொருட்டன்று அப்படின்னு எழுத்தாளர் ஷாநவாஸ் அவர்கள் எழுதிய புத்தகம். அதுல இருந்து தான் நான் கவிதைகள் எடுத்து வாசிக்க போறேன். கைகள் சுத்தமாக இருக்க வேண்டும், மோதிரத்தை கழற்றிவிட்டு பரோட்டா போடுங்கள் என்று கட்டளையிடும் சுகாதார அதிகாரியிடம் எந்த சூழ்நிலையிலும் மோதிரம் விரலை விட்டு பிரியக்கூடாது என்று சத்தியம் வாங்கிய காதலியை எப்படி காட்டி கொடுப்பது அப்படிங்கிற கவிதை. இந்த கவிதைகள் நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா மெல்லிய ஒரு காதல், காமம், நகைச்சுவை, ஒரு ஒரு அழகான உணர்வு அப்படின்னு கண்டினியூஸா போயிட்டே இருக்கு. அது எல்லாத்தையும் இணைக்கும் புள்ளியா பரோட்டா இருக்கு அப்படிங்கிறது தான் ஸ்பெஷல். கோபித்துக் கொள்ளாதீர்கள், உங்கள் பரோட்டாவில் மடிப்பு அதிகமில்லை என்று சொன்ன வாடிக்கையாளர் ஏன் அதை ரகசிய குரலில் சொல்கிறார் என்று தெரியவில்லை அப்படின்னு ஒரு கவிதை. மடிப்பு வந்து குறைவா இருக்கு அப்படின்னு சொல்றாராம், ஆனா வந்து அதை ரொம்ப ரகசியமா சொல்றாராம். வீசி எறிந்து தாவி பிடித்து வீழ்த்தி அடித்து துவம்சம் செய்து நார் நாராய் கிழித்தும் சாதுவாய் தட்டில் உயிரோடு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை. இது வந்து ஒரு கான்ஸ்பிரசி, பரோட்டா உடம்புக்கு நல்லதா கெட்டதாங்கிற ஒரு விவாதம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போது இந்த கவிதை அழகா ஒரு ஒரு உணர்வை கடத்துது. உண்மையில் எனக்கு வயது 80, இத்தோடு இதை விட்டுவிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். எனக்கு இதை மறக்க எந்த காரணங்களும் இல்லை. ஒவ்வொரு காலையும் இது இல்லாவிட்டால் தான் காரணமில்லாமல் மனது துடிக்கிறது. இந்த வயதில் பெருசு இத்தனை பரோட்டா சாப்பிடுகிறது பார் என்று சொல்பவர்கள் வயதுக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்வதற்கு என் வயதில் அவர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு அழகான கவிதை. இன்னொரு கவிதை ஒரு குழந்தையின் பார்வையில. வேண்டாம் என்பதை வேண்டாம் என்று சொல்லத் தெரியாமல், வேண்டும் என்பதை வேண்டும் என்று சொல்லத் தெரியாமல், நான் என்பதை நீ என்று சொல்லிக் கொண்டிருக்கும் குழந்தை ரொட்டி பரோட்டா என்பதை மட்டும் சரியாக உச்சரிக்கிறது அப்படிங்கிற ஒரு கவிதை. பல வருடங்களாக இந்த பாதையில் தான் சென்று வருகிறேன். இது எப்படி ஒரு அடையாளமாக மாறியது என்று எனக்கு தெரியவில்லை. வழி கேட்டு நிற்பவர்களை பெரும்பாலும் அதோ அந்த பரோட்டா கடையிலிருந்து இடது வலது என்று திசை காட்டுகிறார்கள். ஒரு பரோட்டா கடை அப்படிங்கிறது எப்படி ஒரு லேண்ட்மார்க்கா இருக்கு நம்ம ஊர்ல அப்படிங்கிறத இந்த கவிதை சொல்லுது. பரோட்டா என்ன ருசி என்று கேட்டால் என்ன சொல்ல முடியும்? அங்காடி பாய் கடை பரோட்டாவா? வழியில் பசித்த போது அங்கே சாப்பிட்ட பரோட்டாவா? பரோட்டா என்ன ருசி என்று கேட்டால் என்ன சொல்ல முடியும்? அந்தந்த பரோட்டாவில் உள்ள ருசியை அடுத்த பரோட்டாவில் தேடுவது பெரும் பிழை அப்படின்னு ஒரு கவிதை.
நான் பலம் கொண்ட மட்டும் மேஜையை தட்டுவதும் விசிறி பெரிதாக்கி தட்டாமலை சுற்றுவதும் உன்னை வரவேற்கும் என் மனதின் சைகை மொழி புரியாமல் ஒவ்வொரு முறையும் கூறி சொல்கிறாய், ஒவ்வொரு முறையும் கூறி செல்கிறாய் parotta சூப்பர் என்று. அதாவது இந்த மாஸ்டர் வந்து சிக்னல் கொடுக்குறாராம் அந்த பரோட்டாவை லாகவமா சுத்துறதை வச்சு. ஆனா அந்த பொண்ணு வந்து parotta சூப்பர் மட்டும் சொல்லிட்டு போதான். இன்னொரு கவிதை அயல்நாட்டவர்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். டே மாப்பிள்ள, சிங்கப்பூர்ல இருந்து பேசுறேன். எத்தனை வருஷமாச்சு உன் குரலை கேட்டு, கஷ்டப்பட்டு உன் நம்பரை கண்டுபிடித்தேன். என்ன கல்யாணம் ஆயிருச்சா? 2 குழந்தையா? ஓ முதலாளி வேற ஆயிட்டியா? அதெல்லாம் கிடக்கட்டும், உன் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பரோட்டா கடை இருக்குமே, அது இருக்காடா அப்படின்னு ஒரு கவிதை. எனக்கு சிறந்த தலைவரை தெரியும், எனக்கு சிறந்த மருத்துவரை தெரியும், எனக்கு மிகச்சிறந்த எழுத்தாளரை தெரியும். இவர்களை என் சொந்த அனுபவத்திலிருந்து அறிந்து கொண்டேன். சிறந்த பரோட்டா கடை எது என்று கேட்பவர்களுக்கு நான் என்ன பதில் சொல்வது அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை. ஸோ இந்த கவிதை புத்தகம் ஏன் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா 2-3 காரணங்கள் இருக்கு. இதை எழுதின ஷாநவாஸ் அவர்கள் மலேசியா, சிங்கப்பூர் இந்த பின்னணியில வந்து ரொம்ப வருஷமா செட்டில் ஆனவர். ஆனா சிங்கப்பூர், மலேசியா அப்படிங்கிறதுலையும் பரோட்டா அப்படிங்கிறது ஒரு அங்கமா இருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். பரோட்டா அப்படிங்கிறது ரொட்டி பரோட்டா அப்படின்னு பரோட்டாக்கு பல வகைகள் வந்து சிங்கப்பூர், மலேசியால நீங்க சாப்பிடலாம். ஸோ அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னமும் பரோட்டா அப்படிங்கிறது தமிழர்களுக்கு மிக நெருக்கமான ஒரு உணவாகத்தான் இருக்கிறது. என் சின்ன பையன்லேருந்து எங்க வீட்டுல வயசான தாத்தாக்கள் வரைக்கும் பரோட்டா அப்படிங்கிறத விரும்பி இன்னமும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இரண்டாவது, இலக்கிய நயம் குறையாமல் ஒரு பரோட்டாவை உணர்வுகளை கடத்தும் புள்ளியில இணைத்து பல்வேறு விஷயங்களை சொல்லி கடத்துறதுனால இந்த புத்தகம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. ஷாநவாஸ் அவர்கள் மிக சிறந்த எழுத்தாளர் அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவருடைய புத்தகங்கள் நிறைய இருக்கிறது. நான் முதல் முறையா இந்த புத்தகத்தை எடுத்து வாசிச்சிருக்கிறேன். இதை தொடர்ந்து அவருடைய மற்ற புத்தகங்களையும் வாசிக்கணும்னு நினைக்கிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க சுவை பொருட்டன்று அப்படிங்கிற இந்த புத்தகத்தை கட்டாயமா வாசிங்க அப்படின்னு நான் சொல்றேன். இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.